நெல் வந்து விவசாயம் பண்ணுறோம். அதுக்கு வந்து எப்படி வந்து நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாம், வெஸ்டேஜ் ப்ராடக்ட் வந்து எந்த மாதிரி கொடுக்கலாம், ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு வந்து எந்த மாதிரி யூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லி தரப்போகிறேன். அதே மாதிரி மொத்தமாக லாஸ்ட்டாக வந்து ஒரு நார்மலாக வந்து நம்ம வெஸ்டேஜ் பொருளை மட்டும் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து வருது, அதில் எந்த அளவுக்கு நம்மளோட நிலத்தை வந்து பாதுகாக்க முடியும் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். எல்லாருமே லிசன் பண்ணிக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு செடி எடுத்தாலும் சரி, ஓகேங்களா, நம்ம ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக தான் கொடுக்குற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. இப்போ பாருங்கள், இதில் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக போட்டிருக்கேன். இது எங்களோட தோட்டம் தான், பட் அக்ரி பொருள் இன்னும் யூஸ் பண்ணலை, ஓகேங்களா. இது லாஸ்ட் இயர் வந்து எடுத்த ஃபோட்டோஸ் நான் ஜஸ்ட் வந்து இதில் உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருக்கேன், ஓகேங்களா, தெரிஞ்சுக்கிறதுக்காக. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து நம்ம மண்ணை வந்து உழுவோம், ஓகேங்களா. உழுவும் போது நம்ம உழுதுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம விதை தூவுவோம், இல்லைன்னா நாற்று நடுவோம், இல்லைன்னா எதை செடி வைப்போம், ஓகேங்களா. அந்த மாதிரி அதே ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், ஓகேங்களா. அந்த நிலத்தை வந்து நம்ம நேர்த்தி பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், ஓகேங்களா. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்டேஜ்னா நம்ம விதை போடுவோம், அப்படி இல்லைன்னா கூட நம்ம செடி வச்சிருப்போம், அந்த செடி வந்து கொஞ்சம் வளர்ந்துரும், ஓகேங்களா. ஓரளவுக்கு வந்து நார்மலாக வந்து நீங்கள் வச்சதுக்கப்புறம் அந்த தெளிச்சி ஆகி நிற்கும் பார்த்தீங்களா, தெளிச்சி ஆனதுக்கப்புறம் ஓரளவுக்கு லைட்டாக வளர்ந்துரும். ஒரு மாதம் இல்லைன்னா ஒரு 25 நாள் 30 நாள், ஓகேங்களா, அந்த மாதிரி வந்து வளர்ந்துடும், ஓகேங்களா. செடியை பொறுத்து ஒரு செடி நெல்லுன்னா ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும், ஓகேங்களா. அந்த மாதிரி வந்து அந்த வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் அது ரெண்டாவது ஸ்டேஜ், ஓகேங்களா. மூணாவது ஸ்டேஜ் என்னன்னா அந்த நெல்லுக்கு வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனோம்னா நெல்லுக்கு வந்து அந்த லைட்டை வந்து கருக்கா மாதிரி வர ஆரம்பிக்கும், அந்த பால் கட்ட ஆரம்பிக்கும், லைட்டாக பால் மாதிரி வரும், ஓகேங்களா. அந்த பூ பூக்கும், ஓகேங்களா. அந்த டயத்தில் வந்து மூணாவது ஸ்டேஜ், ஓகேங்களா. அதே மாதிரி தான் செடிக்கு மற்ற செடிக்குமே வந்து அந்த பூ பூக்கிற ஸ்டேஜ் தான் வந்து மூணாவது ஸ்டேஜ், ஓகேங்களா. அடுத்து நாலாவது ஸ்டேஜ்னா மகசூல், ஓகே. நாலாவது ஸ்டேஜ்னா நீங்கள் அந்த நெல்லுக்கு சொல்ல போனால் அந்த நெல் வந்து ஓரளவுக்கு வந்து அந்த பால்லாம் பிடிச்சி ஓரளவுக்கு லைட்டாக வந்து அந்த கற்கா கற்கா வர ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா. அந்த என்ன ஸ்டேஜ்னா நாலாவது ஸ்டேஜ், நாலு ஸ்டேஜ், ஓகேங்களா. ஃபோர்த் ஸ்டேஜ்னா நமக்கு மகசூல் வந்து நம்ம எடுக்க போகிறோம், ஓகேங்களா. அந்த அறுவடை, ஓகேங்களா. அந்த ஸ்டேஜ் வந்து நாலாவது ஸ்டேஜ், ஓகேங்களா. இது நெல்லுக்கு பார்த்துக்கோங்க, எல்லாத்துக்கும் அதே மாதிரி தான், ஓகேங்களா. எல்லா தாவரங்களுக்கும் இதே மாதிரி தான் 4 ஸ்டேஜ் இருக்கும். இந்த 4 ஸ்டேஜை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றாப்புல நீங்கள் உரம் கொடுங்க, ஓகேங்களா. அப்போதே வந்து கரெக்டாக வந்து நம்மளுக்கு நம்மளோட பொருட்டை வந்து கண்டிப்பாக வந்து ரிசல்ட் கிடைக்கும். அந்த மாதிரி தான் கொடுக்கணும், ஓகேங்களா. இப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு பாருங்க, இப்போ ஃபஸ்ட்டு ஓகேங்களா, நம்ம என்னென்ன பயன்படுத்தணும் ஃபஸ்ட்டு ஸ்டேஜுக்கு அதை நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மண்ணேத்தி பண்ணுறது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். நம்ம வந்து மண்ணை வந்து நம்ம உழவுக்கு பயன்படுத்துறதுக்கு நம்ம கரெக்டாக வந்து பயன்படுத்துகிறோம். அந்த உழவு வந்து நம்ம கரெக்டாக வந்து உழுதுறோம். உழுததுக்கப்புறம் வந்து நம்ம மண் வந்து ஓரளவுக்கு கீழே இருந்து எல்லாமே வந்து மேலே சத்துக்கெல்லாம் மாறும், ஓகேங்களா. அந்த டயத்தில் வந்து நீங்கள் உழுததுக்கப்புறம், ஓகேங்களா, நீங்கள் தண்ணியெல்லாம் பாய்ச்சிருக்கு முன்னாடி நீங்கள் அக்ரி ஒரு 100 ml, ஓகேங்களா, அதை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து அக்ரி கியூமிக் நீங்கள் கிரானுவல்ஸ் எடுத்துக்கோங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. கிரானுவல்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் 5 கிலோ, ஓகேங்களா, அதை ரெண்டையும் எடுத்துட்டு நீங்கள் தேவையான அளவு மண் மிக்ஸ் பண்ணி நீங்கள் தூவி விட்டுருங்க, ஓகேங்களா. நிலத்துல வந்து நீங்கள் தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு நீங்கள் அப்புறம் தண்ணி பாய்ச்சிக்கலாம். அதே மாதிரி அடுத்து நீங்கள் கண்டு வச்சுக்கலாம், இல்லைன்னா ஏதாவது விதை தூக்கினதை கூட தூவிக்கலாம், ஓகேங்களா. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் விதை தூவுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த அக்ரி 100 மில்லையும், ஓகேங்களா, அக்ரி கியூமிக்கு கிரானுவல்ஸ், ஓகேங்களா, 5 கிலோ எடுத்து நீங்கள் மண்ணில் மிக்ஸ் பண்ணிடுங்க, ஓகேங்களா.
அக்ரி 82 வந்து நம்மளுக்கு லிக்விடாக தான் இருக்கும். ஓகேங்களா? லிக்விட் ஃபார்மில் இருக்கும். கியூமிக் வந்து நம்மளுக்கு பொடி ஃபார்மேட்டில் இருக்கும். ஓகேங்களா? அது ரெண்டுமே நீங்கள் மண்ணில் எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? நீங்கள் ஒரு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணால் போதும். நீங்கள் சரிசமாக மிக்ஸ் பண்ணால் போதும், எக்ஸ்ட்ராலாம் போட வேண்டாம். மண் இது ஓரளவுக்கு சரிசமாக இருந்தே ஓகே தான். ஓகேங்களா? போட்டு 5 கிலோ நிறையா இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அதுக்கேற்றாப்புல தூவி விட்டுக்கலாம். ஓகேங்களா? இது ஒரு ஏக்கர் தான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஒரு ஏக்கருக்கு தான் இது எல்லா வேலையுமே சொல்கிறேன். நீங்கள் அதுக்கேற்றாப்புல வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கிட்டீங்கன்னா கம்மியாக இருக்கும்போது நீங்கள் அதுக்கேற்ற வந்து நீங்கள் குறைச்சி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து இதை யூஸ் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து செகண்ட் Stage. செகண்ட் Stage நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம தாவர வளர்ச்சிக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம வந்து ஒரு செடி வைக்கிறோம் அப்படின்னா, இப்போ நெல்லை வைக்கிறோம்னா அந்த நெல்லை வந்து ஒரு ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு இடத்துல வந்து நான் லாஸ்ட்டாக ஃபோட்டோ காட்டுறேன். ஓகேங்களா? அது எப்படி வளர வைக்கிறோம்னு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு இடத்துல நெல்லை தூவோம். தூவுனதுக்கப்புறம் அது வளரும். அதுக்கப்புறம் அதை தூக்கி அதை வந்து கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம், ஓகேங்களா, கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் அதை வந்து நம்ம அதை எல்லாத்தையும் ஒரே இடத்துல பிடுங்கி அதை ஒரு கட்டி அதுக்கப்புறம் போய் ஒரு இடத்துல நடுவோம். ஓகேங்களா? அந்த மாதிரி நடும்போது அந்த நட்டதுக்கு அப்புறம் ஓரளவுக்கு தெளிச்சி ஆகும். ஒரு மாதத்துக்கு அப்புறம் தெளிச்சி ஆகி இப்போ நான் ஃபோட்டோவில் 3வது ஸ்டேஜில் காட்டியிருப்பேன். ஓகேங்களா? 2வது ஸ்டேஜில். ஓகே, அந்த ஸ்டேஜில் வந்து லைட்டாக வந்து அந்த பச்சை மாதிரி நல்லா சூப்பராக மலர்ந்துடும். ஓகேங்களா? அதை பார்த்தாவே ஒரு தெளிச்சியாக இருக்கும். எல்லா செடியுமே ஒரே மாதிரி நிற்கும். சாஞ்சு கிடக்கிறது வந்து சாஞ்சு இல்லாமல் எல்லா செடியும் ஒரே மாதிரி நிற்கும். அந்த டேத்தில் வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? முக்கியமாக சொல்ல போனால் அக்ரி 82 வந்து 100 மில்லி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கியூமிக் கிரானுவல்ஸ். ஓகேங்களா? அது வந்து 5 கிலோ எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் பார்த்துருப்பீங்க, தூவி விடுறது கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? நீங்கள் நார்மலாக வந்து நார்மல் கிரானுவல்ஸும் தூவி விடுவாங்க. பட் நார்மல் கிரானுவல்ஸ் நீங்கள் 25 கிலோ போட்டால் தான் ஒரு ஏக்கருக்கு வந்து நமக்கு ஓரளவுக்கு போதுமான சத்துக்கெல்லாம் கிடைக்கும், போதுமான வளர்ச்சிக்கு வந்து அது தேவைப்படும். பட் நம்ம வெஸ்டேஜ் அப்படிலாம் கிடையாது. நம்ம வெஸ்டேஜுக்கு ப்ராடக்ட் வந்து நீங்கள் 5 கிலோ, ஓகேங்களா, வெறும் 5 கிலோ போட்டாவே அந்த 25 கிலோ நார்மல் நீங்கள் வெளியில வாங்கி போகிற கிரானுவல்ஸை விட இது வந்து சூப்பராக ரிசல்ட் தரும். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு நீங்கள் நார்மலாக வந்து பயன்படுத்துகிற உரத்துல வந்து ஒரு 40-50% கிடைக்கும். இதில் வந்து 50-லேருந்து ஒரு 60% கிடைக்கும். அது என்ன காரணம்னா, நீங்கள் நார்மலாக வந்து முன்னாடி நார்மலாக வந்து நீங்கள் எப்படி சொல்கிறேன்னா, நம்ம இயற்கை உரம் மட்டும் பயன்படுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரிசல்ட் எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். ஆனால் செயற்கை உரம் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, இல்லைன்னா ஆல்ரெடி பயன்படுத்திருக்கீங்கன்னா ஒரு 60% ரிசல்ட் எடுக்கலாம். ஓகேங்களா? கொஞ்ச நாளைக்கு தான், ஒரு வருஷம் வரையும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் அந்த மண்ணு கரெக்டாக தயாராகிடுச்சுன்னா நீங்கள் ஃபுல்லாக ஒரு 90% ரிசல்ட் எடுக்கலாம், மகசூல் எடுக்கலாம். ஓகேங்களா? அந்த மண் வந்து சரியாக வரும், கொஞ்சம் கம்மியாக தான் வரும். பட் நீங்கள் ஆல்ரெடி ரிசல்ட் எடுக்கிறத விட வெஸ்டேஜ் பொருள் போடும் போது வந்து கண்டிப்பாக வந்து இன்னும் கொஞ்சம் ரிசல்ட் ஒரு 20-30% எக்ஸ்ட்ராவே மகசூல் வரும். ஓகேங்களா? அது நீங்கள் கண்டிப்பாக வந்து நம்ம கேரண்டி கொடுக்கலாம். நீங்கள் வந்து அக்ரி கிரானுவல்ஸ் வந்து இதுக்கு 5 கிலோ போட்டுக்கோங்க. அதே மாதிரி அக்ரி கோல்டு வந்து எதுக்கு கொடுக்குறோம்னா, அக்ரி கோல்டு வந்து நம்ம 200-300 கிராம் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அதுவும் கிராம் கணக்கில் அது வந்து பொடி ஷேப்பில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஈஸியாக கரைஞ்சிரும். அதை மூணுமே நீங்கள் மூணு மிக்ஸ் பண்ணி நீங்கள் தூவி விட்டுக்கலாம். ஓகேங்களா? தூவி விடும்போது கண்டிப்பாக இருக்கும். அந்த கோல்டு வந்து எதுக்கு கொடுக்குறோம்னா, அந்த செடியோட வளர்ச்சி வந்து ரொம்ப தடைபடாமல் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அந்த செடி நீங்கள் ஏதாவது இப்போ நெல் செடியாக வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த நெல்லோட வந்து கீழே இருந்து மேலே வரையுமே வந்து எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேங்களா? நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நெல்லெல்லாம் வந்து மிதிச்சுட்டே போடி அதில் மிதிச்சுக்கிட்டே போய் தூவி விடுவாங்க. பட் அந்த செடி ஒன்றுமே உடையாது. நீங்கள் நடந்து கூட பாருங்க, உடையாது. ஏன்னா வந்து அதுக்கேற்ற மண் உரம் கொடுத்துருப்போம். பட் நம்ம மிதிச்சா கூட அது உடையாது. ஓகே, அந்த அளவுக்கு. அதே மாதிரி நீங்கள் கரெக்டாக வந்து 3வது Stage வந்ததுக்கப்புறம் அதை நீங்கள் ஒரு செடி தனியாக பிடுங்க முடியாது. நீங்கள் தண்ணி விட்டோன்னா பிடுங்கலாம். ஓகேங்களா? பட் நம்ம எவ்வளோ பேர் பழசா இருந்தால் கூட தனியாக நிற்கும் போது நீங்கள் ஃபுல்லாக வேறோட பிடுங்க முடியாது, பிஞ்சுதே வரும். ஓகே, அந்த அளவுக்கு வந்து அந்த உரம் வந்து ஸ்ட்ராங்காக போயினா அந்த அளவுக்கு வந்து நம்ம உரம் கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம வெஸ்டேஜ் உரம் கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து சூப்பராக வந்து நீங்கள் கிரானல்ஸ் பார்த்தீங்களா, அந்த கிரானல்ஸ் வந்து அந்த வேரை கூட சூப்பராக வந்து அந்த அடி இருக்க வேரை வந்து அழுக வச்சுட்டு புதுசாக வந்து வேறு சூப்பராக வந்து வர வச்சிடும். ஓகேங்களா? கோல்டு வந்து அந்த செடிக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்னஸ் கொடுக்கும். ஓகேங்களா? எந்த அளவுக்கு வந்து அந்த செடிக்கு வந்து ஒரு வலிமை தேவைப்படுதோ, ஒரு வந்து வளர்ச்சி தேவைப்படும், அந்த வளர்ச்சி வந்து இந்த கோல்டு வந்து கரெக்டான விதத்தில் கொடுக்கும். அதே மாதிரி கோல்டு வந்து எப்படின்னா ஒரு எதிர்ப்பு சக்தி ஒரே இது. ஓகே, நமக்கு எதுக்கு பெரிய நம்ம எதிர்ப்பு சக்தியில யூஸ் பண்றோம். அதே மாதிரி வந்து இந்த கோல்டு யூஸ் பண்ணும்போது அந்த செடிக்கு தேவையான சத்துக்கள் எல்லாத்தையும் கொடுக்கும். கோல்டு வந்து ரொம்ப வந்து ஒரு முக்கியமான ப்ராடக்ட். அதுமே அதே மாதிரி அந்த செடிக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் வராமல் ஒரு எதிர்ப்பு சக்தியை கொடுக்குறது வந்து கோல்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மூணாவது Stage. இந்த Stage ஓரளவுக்கு ரொம்ப முக்கியம் தான். இந்த Stage வந்து நம்ம பூக்கிற செடி. ஓகே, நம்ம பூக்காத செடியெல்லாம் வந்து பூக்கும். ஓகே, நம்ம மாசு ஊற்றும் போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து எந்த செடியிலும் பூக்க மறக்க பூக்கும். பட் மூணாவது Stage என்னன்னா நம்ம செடி வந்து பூக்கும் போது அதே மாதிரி நம்மளுக்கு அந்த மகசூல் வந்து ஸ்டார்ட் ஆகும்போது. ஓகேங்களா? இப்போ நெல்லுக்கு பார்த்தீங்கன்னா நெல்மணி வந்து லைட்டாக வந்து வர ஆரம்பிக்கும். அந்த பூ மாதிரி வரும். வந்துட்டு அந்த நெல்மணி வந்து லைட்டாக பால் மாதிரி கட்ட ஆரம்பிக்கும். அந்த டயத்துக்கு முன்னாடி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி லைட்டாக வரப்போற உங்களுக்கே தெரிஞ்சிடும். அந்த நெல்மணி வரும்போதே தெரியும். ஓகேங்களா? நான் லாஸ்ட்டாக அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே காட்டுறேன். அந்த மாதிரி வர ஸ்டேஜில் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் அக்ரி 8 to 10 ml. ஓகேங்களா? அதை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அக்ரி மாஸ் வந்து 25 ml போதும். ஓகேங்களா? இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் 15 லிட்டர் கேனா இருந்தாலும் ஓகே தான், இல்லை 20 லிட்டர் கேனா இருந்தாலும் ஓகே தான். இதை ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிக்கங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் வந்து எப்படின்னா அந்த நெல் வந்து லைட்டாக வர ஆரம்பிக்கும். அப்போ வந்து நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அடிச்சிருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் அந்த ஓரளவுக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் இன்னொரு 10 நாளைக்கு ஒரு தடவை அடிச்சிரு. மொத்தமாக சேர்த்து ஒரு 2லேருந்து ஒரு 3 டைம் அடிக்கலாம். ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. ஓகேங்களா? உங்க அந்த ரிசல்ட்டை பார்த்து அடிச்சுக்கோங்க. கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்கா நீங்கள் அடிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகேங்களா? ரிசல்ட் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் கிடைக்கும். ஓகேங்களா? ஒன்றும் ஆக போகிறதெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? நம்ம மருந்து எல்லாமே உரம் எல்லாமே வந்து ஒரு நார்மல் தான். ஓகேங்களா? ரொம்ப நம்ம கெமிக்கல் எதுவுமே கிடையாது. ஒரு இயற்கையான மருந்து தான். நீங்கள் அடிக்கும்போது இன்னும் கொஞ்சம் மகசூல் எடுக்கலாம். செடி வந்து அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கோல்டு மட்டும் கொடுக்க மறந்துடாதீங்க. செகண்ட் ஸ்டேஜில் நீங்கள் கோல்டு மட்டும் கரெக்டாக கொடுத்துட்டீங்கன்னா மூணாவது ஸ்டேஜில் வந்து அந்த நெல் வந்து நிறைய நெல் வைக்கும் போது கீழே சாயாது. ஓகேங்களா? கண்டிப்பாக சாயாது லீடர்ஸ். ஓகேங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி சாய வாய்ப்பு இல்லை. நானும் எல்லாத்தையும் பார்த்துட்டேன், சர்ச் பண்ணி பார்த்துட்டேன், எல்லாமே நோட் பண்ணி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? பட் நம்மளால் பயன்படுத்த முடியல, கூடிய சீக்கிரத்தில் நான் கண்டிப்பாக பயன்படுத்திட்டு அப்டேட் பண்ணுறேன். நெல்லுக்கு இன்னும் நான் பயன்படுத்தல. ஓகேங்களா? பட் அந்த மாதிரி வந்து நம்ம ட்ரை பண்ணும்போது அன்னைக்கு கண்டிப்பாக வந்து சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா கோல்டை யூஸ் பண்ணாமல் நீங்கள் மாசு 82 கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்திட்டேன்னா நெல் மணி நிறையா வந்துடும். பட் வந்து அதை தாங்குற சக்தி இல்லாமல் அந்த செடி சாஞ்சிரும். ஓகே, அதனால தான் நாலாவது ஸ்டேஜில் நமக்கு பார்த்தீங்கன்னா நெல்லில் வந்து சாஞ்சு சாஞ்சு கொடுக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? பட் நீங்கள் கோல்டு பயன்படுத்தும் போது அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்னஸை கொடுத்து அதுக்கு எதிர்ப்பு கொடுத்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறோம். அந்த மாதிரி சீக்கிரத்தில் சாயாது. ஏதோ ஒரு காத்தடிக்கலாம் லைட்டாக சாயும், பட் மொத்தமாக சாயாது. ஓகேங்களா? அந்த மாதிரி வச்சுக்கிறோம். இதே மாதிரி பயன்படுத்துங்க. இந்த ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி ஒரு 2லேருந்து 3 டைம் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நாலாவது Stage வந்து நம்ம மகசூல் Stage. ஓகேங்களா? இது என்ன பண்ண போறோம்னா நம்மளுக்கு அக்ரியேட்டட். ஓகேங்களா? 200 ml எடுத்துக்கோங்க. ஏன்னா லாஸ்ட் Stage. அதுக்கப்புறம் நம்ம என்ன அடிப்போமா அடிக்க மாட்டோமா. ஓகேங்களா? பட் இதே நீங்கள் 200 ml okay தான். ஓகேங்களா? அதை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நானோடெக் வந்து கண்டிப்பாக. ஓகேங்களா? நானோடெக் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நாலாவது ஸ்டேஜில் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? மாஸ் வந்து மூணாவது Stage, கோல்டு வந்து ரெண்டாவது Stage. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து நம்ம நானோடெக் வந்து நாலாவது ஸ்டேஜில் மட்டும்தான் யூஸ் பண்ணோம். அது எந்த ஸ்டேஜ்லையும் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் நல்லா தெரிஞ்சுச்சுங்க. மாற்றி மாற்றி அடிச்சுன்னா ரிசல்ட் கிடைக்காது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஆகும். ஓகேங்களா? கரெக்டாக வந்து நீங்கள் அந்த ஸ்டேஜை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் என்னென்ன யூஸ் பண்ணணும், அக்ரி 82 எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணணும். மற்ற பொருளை வந்து நீங்கள் ஒவ்வொன்றா வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு நாலேஜ் எடுத்து நீங்கள் வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க, அப்போ தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நானோடெக் வந்து நம்ம 500 கிராம் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நாலாவது ஸ்டேஜுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி கியூமிக் கிரானுவல்ஸ் வந்து நீங்கள் 10 கிலோ எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம லாஸ்ட் ஸ்டேஜ் அந்த கிரானுவல்ஸ் இப்போ நானோடெக் கொடுக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த நானோடெக் வந்து நீங்கள் நாலாவது ஸ்டேஜ் கொடுக்கும்போது அந்த நெட் பயிர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கருக்கான்னு ஒன்று சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த கருக்கா வந்து அந்த அளவுக்கு வராது. இப்போ நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஒரு 40% 50% வந்து நீங்கள் ஒரு மகசூல் எடுக்கிறீங்கன்னா, நம்ம அந்த நானோடெக் பயன்படுத்தும் போது ஒரு 60% கண்டிப்பாக எடுக்கலாம். ஓகேங்களா? ஒரு 10லேருந்து 20% எக்ஸ்ட்ராவே நீங்கள் மகசூல் கொடுக்குற அளவுக்கு இந்த நானோடெக் வந்து ஒரு முக்கியமான ப்ராடக்ட். நான் ஆல்ரெடி அன்னைக்கு கூட சொல்லியிருப்பேன். எந்த ஒரு தென்னை மரம் இருந்தால் கூட சரி, நம்ம எந்த ஒரு மரமா சரி, அந்த காயை வந்து கரெக்டாக வந்து சேப்பில் அந்த காயோட அழுகல் தன்மை கொஞ்சம் அவ்வளோ சீக்கிரத்தில் சதக்கூடாது. அதே மாதிரி டேஸ்ட் வைஸில் அதோட சைஸ் வைஸில் எல்லாத்துலையும் வந்து நானோடெக் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும், நல்ல ஒரு ப்ராடக்ட். அதே மாதிரி நெல்லுக்கு நீங்கள் கொடுக்கும்போது வந்து நானோடெக் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபீட்பேக்லாம் நீங்கள் குரூப்பில் தான் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? நானோடெக் கொடுக்கும்போது வந்து அந்த நெல் மயில் அந்த கரெக்டாக வந்து நெல் மணி இருக்கு பார்த்தீங்களா, அந்த நெல் மணி வந்து ஒவ்வொரு இதுவுமே ஸ்டேஜ் வந்து நான் கரெக்டாக வந்து வளர்ந்தாலே கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் நானோடெக் கரெக்டாக நாலாவது ஸ்டேஜில் கொடுத்ததுக்கப்புறம் அந்த நெல் மணி வந்து சூப்பராக வந்து வளரும். ஓகேங்களா? அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கீழே உதிராது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து அந்த கருக்கா வந்து வராது. நீங்கள் கருக்கா வந்து ரொம்ப வரும்போது நம்மளுக்கு ரிசல்ட் நமக்கு வந்து எப்படின்னா வந்து ஒரு நஷ்டமா இருக்கலாம். ஓகேங்களா? பட் அந்த கருக்கா குறைக்கும், ஒரு 20% குறைச்சிரும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு 2 டைம் 3 டைம் வந்து நம்ம ஒரு இடத்துல அந்த நெல் பயிர் போடும்போது வந்து கண்டிப்பா வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வரும். அதுக்கப்புறம் குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்க வெஸ்டேஜ் பொருளை பயன்படுத்த பயன்படுத்த குறைய ஆரம்பிச்சிடும். நீங்க பார்க்கலாம். ஆனா இதுல எந்த பொருள் பயன்படுத்தினாலுமே ஓகேங்களா, நீங்க நார்மல் ப்ராடக்ட் நீங்க யூஸ் பண்ணாம இருக்கக்கூடாது. ஓகேங்களா? என்ன சொல்றேன்னா அதை வந்து பயன்படுத்தாம இருக்கக்கூடாது. ஓகேங்களா? கண்டிப்பா வந்து பயன்படுத்துங்க. ஓகேங்களா? நீங்க நார்மலா வந்து அதில் நீங்க யூஸ் பண்ற ப்ராடக்ட்டை எப்பயுமே யூஸ் பண்ணிக்கங்க. பட் அது பயன்படுத்துறதுக்கு அப்புறம் ஒரு 15 நாள், ஒரு 10 நாள் 15 நாளுக்கு அப்புறம் இதை யூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா இதை யூஸ் பண்ணிட்டு ஒரு 10 நாள் 15 நாளுக்கு அப்புறம் அந்த பொருளை யூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? பட் அந்த பொருள் நீங்க நிறுத்த வேணாம். ஓகேங்களா? இப்போதைக்கு நிறுத்தினா கண்டிப்பா ரிசல்ட் கிடைக்காது. ஓகேங்களா? கொஞ்ச நாளைக்கு நீங்க பயன்படுத்தி தான் ஆகணும். ஓகேங்களா? நல்லா நீங்க கொஞ்சம் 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 கம்மியா பயன்படுத்திங்க. ஓகேங்களா? நீங்க நார்மலா வந்து அதுக்கு பயன்படுத்துற உரத்துல வந்து ஒரு பாதி பாதியா பயன்படுத்திங்க. ஓகே, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்க ஏதாவது ஒரு பொருளை வந்து ஒரு உரம் வந்து நீங்க 1 கிலோ பயன்படுத்துறீங்க ஒரு ஸ்டேஜுக்குன்னா அதை அரை கிலோ குறைச்சிக்கோங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி குறைச்சு நீங்க பயன்படுத்திங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ நான் ஃபர்ஸ்ட் வந்து அப்டேட் பண்றேன். நாலாம் ஸ்டேஜில் அக்ரி 82 200 மில்லியம் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி வந்து நம்மளுக்கு சாரி அக்ரி 82 வந்து 200 மேலே எடுக்கிறோம். அக்ரி நானோடெக் வந்து 500 கிராம் எடுக்கிறோம். ஓகேங்களா? அதே மாதிரி அக்ரி கியூமிக் கிரானுவல்ஸ் வந்து 10 கிலோ எடுக்கிறோம். இது எல்லாமே எடுத்துட்டு நீங்கள் வந்து தூவி விட்டுருங்க. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து நான் இப்போ சொன்னது எல்லாமே மண்ணில் தூவுறதான். அக்ரி 82 மாசம் நீங்கள் தேர்ட் ஸ்டேஜுக்கு மட்டும்தான். ஓகேங்களா? அந்த தேர்ட் ஸ்டேஜுக்கு மட்டும் தான் நீங்கள் ஸ்ப்ரே பண்ண போறீங்க. மற்ற எல்லா பொருளுமே மண்ணில் தான் போட சொல்லியிருக்கேன். ஏன்னா மண்ணில் தான் போடணும் நெல்லுக்கு. ஓகேங்களா? நீங்கள் மேலலாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அடுத்து இன்னொன்று வர காலங்கள் நான் அடுத்தடுத்து நான் ஒரு செடிக்கு நான் எப்படி எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் போது சூப்பராக ரிசல்ட் எடுக்கலாம். எல்லாருமே பயன்படுத்தி பாருங்க. நீங்கள் முதல்ல ட்ரை பண்ணி பாருங்க. சின்ன சின்ன ப்ராடக்ட்டை ட்ரை பண்ணி பாருங்க. சின்ன வாழை மரம், ஒரு கொய்யாக்க மரம், சீத்தாப்பழ மரம், இந்த மாதிரி உங்க வீட்டில் இருக்க மரம் அதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? இது எல்லா ப்ராடக்ட்டுமே ரொம்ப யூஸ் பண்ண ப்ராடக்ட். எனக்கு பிடிச்ச எல்லா ப்ராடக்ட்டுமே ஓகே. எந்த ப்ராடக்ட்டுமே வந்து இதில் சொல்ல முடியாது. ஓகேங்களா? அதே மாதிரி நான் லாஸ்ட்டாக வந்து இதுக்கு இப்போ ஒரு தடவை வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து பயன்படுத்துகிற அக்ரி 82, அதாவது சாரி நம்ம மொத்தமாக அக்ரி ப்ராடக்ட் வந்து பயன்படுத்துறோம்னா எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்ற நான் காமிக்க போறேன். இப்போ நார்மலாக வந்து நம்ம பயன்படுத்தும் போது 10,000க்கு மேலே வரும். நான் எனக்கு தெரியும். ஓகேங்களா? எங்கள் சித்தப்பா பண்ணிக்கிட்டே இருக்க இப்போ வரையும் பட் அவர் இப்போதைக்கு கேட்கல, பட் கேட்கற நிலமை வரும். ஓகேங்களா? பட் ஒரு கரெக்டாக வந்து ஒரு விவசாயம் பண்ணுற ஒரு ஏக்கருக்கு வந்து அவங்க நெட் பண்ணி போகிறாங்கன்னா ஒரு 10,000க்கு மேலே கண்டிப்பாக வந்து 10,000க்கு மேலே வருது. அதில் ஒரு 4,000லேருந்து 5,000 வந்து உங்களுக்கு மொத்தமாக அமௌண்ட் கையில் கிடைக்குது. அதுக்கு மேலே கிடைக்க மாட்டேது. ஓகேங்களா? பட் நம்ம பொருளை யூஸ் பண்ணும்போது என்னென்ன எவ்வளோ வந்து பெனிஃபிட் கிடைக்குன்னு ஜஸ்ட் பாருங்க. இப்போ நம்ம ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்த போகிறோம். ஓகேங்களா? ஒரு ஏக்கருக்கு நம்ம பயன்படுத்துகிற வெஸ்டேஜ் பொருளை நீங்கள் நார்மலாக பயன்படுத்தி ஆடணும். கொஞ்ச நாளைக்கு வந்து அதை பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும், அதை நிறுத்தக்கூடாது. இப்போ இங்கே கீழே பாருங்க, உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நீங்கள் அக்ரி வந்து நம்ம 4 ஸ்டேஜுக்கு யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அது இல்லாமல் எதுவுமே கிடையாது. அப்படி யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு 410 ml அதுக்கு தேவைப்படுது. ஓகேங்களா? பட் நம்ம 500 ml தான் இருக்குது. நீங்கள் 500 ml பாட்டில் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? அது 450 ரூபா ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி அக்ரி கியூமிக் கிரானுவல்ஸ். ஓகேங்களா? அது வந்து நமக்கு 20 கிலோ தேவைப்படுது. ஓகேங்களா? 3 ஸ்டேஜுக்கு பயன்படுத்துகிறோம். அந்த 3 ஸ்டேஜ் பயன்படுத்தும் போது நம்மளுக்கு 20 கிலோ தேவைப்படுது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், அதுக்கப்புறம் நம்ம செகண்ட் ஸ்டேஜ்க்கு யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி நம்மளுக்கு ஃபோர்த் ஸ்டேஜுக்கு யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து 20 கிலோ தேவைப்படுது. ஓகேங்களா? அதுக்கு வந்து 20 கிலோனா நம்மளுக்கு 4 பாக்கெட் 5 5 கிலோவாக இருக்கும் பாக்கெட்டு. 4 பாக்கெட் வாங்கிக்கோங்க. மொத்தமாக சுற்றினா 2800 வரும். ஓகேங்களா? வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த அக்ரி மாசு. ஓகேங்களா? அக்ரி மாசு வந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு 25 25 மில்லி தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு 2 டைம் அடிச்சா கூட 3 டைம் அடிச்சா கூட ஒரு 75 மில்லி யூஸ் பண்ண போகிறோம். அப்ராக்சிமேட்டாக ஒரு 100 ml தான் தேவைப்படும். ஓகேங்களா? அதுக்கு மேலே தேவைப்படாது. ஓகேங்களா? நமக்கு 100 ml வாங்கிக்கோங்க. 100 ml பாட்டு தனியாகவே இருக்குது, அது வாங்கிக்கோங்க. 330 ரூபா. ஓகேங்களா? நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கினா கூட வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இது ஜஸ்ட் வந்து நம்ம ரெஃபரன்ஸ் தான். ஓகேங்களா? அதே மாதிரி அக்ரி கோல்டு வந்து நம்மளுக்கு 300 கிராம் நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். 200லேருந்து 300 கிராம், அதிகபட்சம் 300 கிராம். ஓகேங்களா? அப்புறம் வந்து 100 கிராமே நமக்கு 500 வரும். ஓகேங்களா? அது கோல்டு செம்ம ரிசல்ட் கிடைக்கும். பார்க்கும்போது 500ன்னு சொல்லிட்டோம், பட் ரிசல்ட் சூப்பராக இருக்கும். ஒரு மரத்துக்கே நீங்கள் எக்ஸாம்பிள் ஒரு மரத்துக்கு வச்சா கூட எவ்வளோ பெரிய மரம் வெறும் 5 கிராம் தான். ஓகே, அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்களா? பட் அமௌண்ட் ஜாஸ்தியாக நினைக்கிறேன். அதோட குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அது 3 பாக்கெட் வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் 1100 வரும். ஓகேங்களா? அதே மாதிரி நானோடெக் வந்து இந்த 500 கிராம் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். நம்மளுக்கு வந்து 250 கிராம் 250 கிராமா பாக்கெட்டில் இருக்குது. ஓகேங்களா? அது 1260 ரூபா மொத்தமாக வரும் 2 பாக்கெட். ஓகேங்களா? வாங்கிக்கோங்க. மொத்தமாக சேர்த்தனா கீழே பார்த்தீங்கன்னா 1340 ரூபா வரும். ஓகேங்களா? அதே நீங்கள் ஒரு ஏக்கருங்க, நம்ம சின்ன ஒரு இது கிடையாது. ஒரு ஏக்கருக்கு நீங்கள் நார்மலாக வந்து விசாரிச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி நான் போன வாரத்தே ரீசார்ஜ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் ஜஸ்ட் வந்து நீங்கள் பேசுங்க, யாராவது விவசாயம் பண்ணுறவங்ககிட்ட பேசுங்க, அது தெரிஞ்சுக்கோங்க. அவங்க கண்டிப்பாக வந்து நான் விசாரிச்ச அளவுக்கு நான் எங்கள் சித்தப்பாங்க தெரியும். பட் நான் இன்னும் கொஞ்சம் விசாரிச்ச அளவுக்கு அவங்க 10,000க்கு மேலே செலவு பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு சில பேர்லாம் வந்து கத்திரிக்காய், அதுக்கப்புறம் மிளகா, இந்த மாதிரி பொருட்கள்லாம். ஓகேங்களா? அந்த அன்றாட தேவைப்படுற பொருள்லாம் வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை மருந்து அடிக்கிறாங்க. பட் நம்ம பொருள் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் 15 நாளைக்கு ஒரு தடவை ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் போனதுக்கப்புறம் நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அடிச்சவே போதும், அது காய் காய்க்கும். பட் அவங்க 2 நாளைக்கு ஒரு தடவை யோசிச்சு பாருங்க, 2 நாளைக்கு ஒரு தடவை, 2 நாளைக்கு ஒரு தடவை அதுவே காசு அதிகமாக தான் போகும். எப்படி 1000 ரூபா கூட வராது, யோசிச்சு பாருங்க, கண்டிப்பாக வரும். அதனால நீங்கள் வந்து ஜஸ்ட் விசாரிங்க. இதெல்லாம் வந்து ஒரு ரெஃபரன்ஸ் வச்சுக்கோங்க. அதுக்கு தான் நான் டைப்பிங் பண்ணியே வச்சிருக்கேன். ஓகேங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு சொல்லி. ஓகேங்களா? நான் சில போட்டோ மட்டும் காட்டுறேன். 1 minute leaders.
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இப்படி இது வந்து உழவு, இது வந்து நம்மளுக்கு வந்து ஜஸ்ட் வந்து உழவு வைக்கிறது எங்கள் இடம் தான், எங்களோட சித்தப்பா தான் வந்துட்டு இருக்காரு. ஓகேங்களா? இது வந்து நம்ம நாற்று நடுறதுக்கு. ஓகேங்களா? 1 மினிட், நீங்கள் லேண்ட்ஸ்கேப்பில் வச்சுக்கோங்க ஃபோனை. ஃபஸ்ட்டு இப்படிதான் நாற்று போடுவோம். இப்போ வந்து நாற்று தூவி விட்டுருவோம். ஓகேங்களா? தூவி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி வளர்ந்துரும். ஓகேங்களா? இந்த மாதிரி வளர்ந்துரும். வளர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா அதை வந்து பிடிங்கிரும். அதை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாயிரும். அது இல்லை. ஓகேங்களா? பிடுங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி பிடுங்கி தூவி விட்டுரும். தூவி விட்டுட்டு இப்படி வந்து தூவி விட்டுருவாங்க. ஓகேங்களா? அந்த நிலம் தான். ஓகேங்களா? இந்த மாதிரி தூவி விட்டுருவாங்க. தூவி விட்டு அதுக்கப்புறம் நடுவாங்க. ஓகேங்களா? நட்டதுக்கப்புறம் 1 மினிட். ஓகே, அந்த ஃபோட்டோ இல்லை, சாரி லடஸ், இந்த இருக்கு, இந்த இருக்கு. 1 மினிட். இந்த இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? நட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடும். ஓகே, இந்த மாதிரி வந்துடும். இது வந்து இன்னும் இப்போதான் வந்திருக்கு. இது வந்து ரெண்டாவது Stage சொல்ல முடியாது. ஓகேங்களா? இது இப்போ தான் நட்டிருக்காங்க. பட் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நாள் ஆகணும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இது எப்போ வந்து நீங்கள் ரெண்டாவது ஸ்டேஜுக்கு உரம் கொடுக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெருசாகும். 1 மினிட், அந்த ஃபோட்டோ இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, நான் இதிலே காட்டுறேன். 1 மினிட் லேடஸ். இந்த இருக்கு பார்த்தீங்களா? இப்படி வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? நீங்கள் பார்த்தாவே தெரியும். இந்த மாதிரி ஒரு தெளிச்சாயிரும். ஓகே, இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ரெண்டாவது ஸ்டேஜுக்கு வந்து உரம் கொடுங்க. ஓகேங்களா? அது வளர்ச்சிக்கு. ஓகேங்களா? கோல்டு காம்பினேஷன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நார்மலாக வந்து இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து இது வந்து இன்னும் கொஞ்சம் நாளாயிருச்சு. பட் இதை விட லைட்டாக வந்திருக்கும். இதில் பார்த்தே தெரியாது, நெல்லுன்னு வைக்கல. ஓகேங்க? இப்போ லைட்டாக வருது, கருக்கா வருது. நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும், கருக்கா வருது. ஓகேங்களா? இப்போ வந்து பால் மாதிரி வரும், அந்த வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்ப்ரே மாத்திரை கொடுத்துருங்க. மக்ரி மாசு அக்ரி ஸ்ப்ரே பண்ணிருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நாலாவது Stage வந்து இந்த மாதிரி வந்துடும். லாஸ்ட் Stage இது ஓரளவுக்கு வந்து நம்ம உரம் பயன்படுத்தலை. ஓகேங்க? இது நான் லாஸ்ட் இயர் எடுத்த ஃபோட்டோஸ் இது எல்லாமே நான் பயன்படுத்திட்டு நம்ம கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? பட் வந்து ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? கரெக்டாக நீங்கள் 4 Stage பயன்படுத்துங்க. இதோட நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது நிறைய ரிசல்ட் எடுத்து கோபிநாத் பிரதர் கூட ஷேர் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நீங்கள் நாலாவது Stage வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே லேடிஸ், நான் ஷேர் பண்ண நினச்சேன்.